മകരവിളക്ക് മഹോത്സവത്തിന്റെ ഭാഗമായി കലിയുഗവരദിനെ ദർശിക്കാൻ ശബരിമലയിലെത്തുന്ന ഭക്തർക്ക് സുഗമമായ ദർശനം ഒരുക്കുന്നതിനോടൊപ്പം സുരക്ഷയ്ക്കും കൃത്യമായ ക്രമീകരണങ്ങളുമായി സന്നിധാനത്ത് പോലീസിന്റെ അഞ്ചാം ബാച്ച് ചുമതലയേറ്റു ശബരിമല സന്നിധാനത്ത് തിരക്ക് നിയന്ത്രിക്കുന്നതിനും സുരക്ഷാ ക്രമീകരണങ്ങൾ ഉറപ്പുവരുത്തുന്നതിനുമായി പാലക്കാട് ജില്ലാ പോലീസ് മേധാവി ആർ ആനന്ദ് സ്പെഷ്യൽ ഓഫീസറും ഡിവൈഎസ്പി ശ്രീകാന്ത് അസിസ്റ്റന്റ് സ്പെഷ്യൽ ഓഫീസറുമായി ആയിരത്തി എണ്ണൂറ് പോലീസുകാർ ഉൾപ്പെട്ട ബാച്ചാണ് ചുമതല ഏറ്റെടുത്തത് പുലർച്ചെ മൂന്ന് മണി മുതൽ പതിനൊന്ന് വരെയുള്ള സമയങ്ങളിൽ വിവിധ ടോളുകളിൽ ആയിട്ടാണ് ഇവരെ ഡ്യൂട്ടിക്ക് നിയോഗിക്കുക റെസ്പോൺസ് ടീം ബോംബ് സ്ക്വാഡ് ടെലികമ്മ്യൂണിക്കേഷൻ ടീം തുടങ്ങിയ പോലീസ് വിഭാഗങ്ങളും സന്നിധാനത്ത് പ്രവർത്തിക്കുന്നുണ്ട് ഡ്യൂട്ടിയിൽ പ്രവേശിച്ച പോലീസ് ഉദ്യോഗസ്ഥരെ നിയോഗിക്കുന്നതിന്റെ ഉദ്ഘാടനം കണ്ണൂർ മേഖലാ ഡിഐ ജി തോംസൺ ജോസ് നിർവഹിച്ചു സുരക്ഷയോടൊപ്പം തീർത്ഥാടകരോടുള്ള മികച്ച പെരുമാറ്റവും വളരെ പ്രധാനമാണെന്നും ആത്മാർത്ഥമായും അർപ്പണബോധത്തോടെയുമുള്ള പ്രവർത്തനത്തിന് മുൻഗണന നൽകണമെന്നും തോംസൺ ജോസ് പറഞ്ഞു സന്നിധാനത്തെത്തുന്ന മുഴുവൻ ഭക്തർക്കും സുഗമമായ ദർശനം ഉറപ്പുവരുത്തുന്നതിന് പ്രത്യേകം ശ്രദ്ധിക്കണം തീർത്ഥാടകരോട് ക്ഷമയോടുകൂടി പെരുമാറണമെന്ന് അദ്ദേഹം പോലീസ് ഉദ്യോഗസ്ഥരെ ഓർമ്മിപ്പിച്ചു തുടർന്ന് ഡിഐ ജിയും എസ് ഒയും സോപാനം മുതൽ മരക്കൂട്ടം വരെ വിവിധ സെക്ടറുകൾ സന്ദർശിച്ചു ஜலிசன் வந்துட்டு டோட்டல் போலீஸ் உத்தியோஸ்தர் நமக்கு எஸ்ஓ ஓர்எஸ்ஓ ஏஎஸ்ஓ என்ன அதுபோல் பத்து டிஎஸ்பி மாறும் முப்பத்தி ரெண்டு மூணு இன்ஸ்பெக்டர் மாறும் தொண்ணூத்தாறு எஸ்ஐ மாதிரி ஏஎஸ்ஐ மாறும் ஸோ இங்கே ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு போலீஸ் உத்தியோஸ்தருந்து இதெல்லாது பிடிடிஎஸ் டீமு மற்ற ஸ்பெஷல் டெலி டிங் அந்த டோட்டல் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு போலீஸ் உத்தியோஸ்தரான ஒரு சன்னிதானத்தில் டியூட்டிக்கு வேண்டி நியோகிச்சிட்டு இதல்லாது என்டிஆர்எஃப் ஆர்ஏஎஃப் அவரோட எமர்ஜென்சி நீங்ககும் கூடுதல் நம்ம ட்யூட்டி உள்ளதான அப்போ நம்மள போலீஸ் உதவருக்கு வந்து நம்ம இன்னும் ராகுல ஆஃபீசர் வண்டி ஆதி ஒரு பிரீஃபிங் நடத்திட்டு இவரை ஓரோ சில எந்த ஜோலி செய்யணும் எந்த செய்யுதுன்னு பின் அதுசேஷம் நம்மளிவிட எல்லா மண்ணுக்கும் எல்லா போலீஸ் உதோஸர்க்கும் இட வச்சு வந்துள்ளீஃபிங் எந்த செய்யதான் எங்கே பக்தருக்கு நல்ல தரிசனம் உண்டாகணும் எங்கே க்ரௌட் மானேஜ்மெண்ட் செய்யணும் இதுக்கே நம்ம நல்ல பிரீஃப் செய்யும் அவரின் மனசிலக்கி பண்ணிட்டு இப்போ எல்லா ஆஃபீசேர்ஸும் அவரோட ஜோலிஸ்தலுக்கு செல்லுங்க அப்போ இனி இன்னும் சாமிகள் அவருடைய பங்காலேருந்து விடாம தொடங்கும் விட்ட சேஷம் நம்மளுக்கு இவட உள்ள பக்தருக்கு வேண்டியில் எல்லா க்ரௌண்ட் மேனேஜ்மெண்ட்டு ஃபெசிலிட்டிஸும் சனிநாடத்தில் ரெடியான சன்னி நேரத்தில் வேண்டியில் அதை வேண்டிய சௌகரியங்கள் ரெடி ஆகிட்டு அப்போ நல்ல நல்ல ரீதியில் இனி வரணும் அப்கமிங் டேஸில் ப்ராப்பர் க்ரௌண்ட் மேனேஜ்மெண்ட்டும் அப்பல் கிரீம்ஸ் ஃபெசிலிட்டேஸ் செய்ய நடவடிக்கைகள் நம்ம எடுத்துக்கணும் இப்போ டூ காம்ப்ளெக்ஸ் தரக்கனசரிச்சான நம்ம அதில் உள்ள கிரமீகரணங்களான சாதாரணங்களில் நார்மல் தரக்கு இல்லைங்க ஆள்க்காரு சாமிகள் நேரிட்டு வந்து கொண்டிருக்கோம் இப்போ டூ காம்ப்ளெக்ஸ் நம்ம பேக் சைடு கூட கேட்டாது அவரை ஃப்ரண்ட் பாகத்தில் அதாவது லெஃப்ட் சைட் ஆஃப் டூ காம்ப்ளெக்ஸ் லெஃப்ட் சைட் ஆஃப் டூ காம்ப்ளெக்ஸில் பாத்திரத்தில் தான் நம்ம விட்டு கொண்டிருக்கோம் சாமிகள் திறக்க அனுசரிச்சிட்டு அப்படிலும் உண்டாங்க அப்படோ ஒரு ரெகுலேஷன்ஸ் மாத்திரம் அவுட் உண்டாகும் ரெகுலேஷன்ஸ் நம்ம ஆ டூ காம்ப்ளெக்ஸோட ஃப்ரண்டு கேட் ஓப்பன் ஆகிட்டு தானே உண்டாயிருக்கும் ஃப்ரண்ட் கேட்டில் சாமிகள் எந்த ரெஃப்ரஷ்மெண்ட்டோ இல்ல வாஷ் ரூமோ விசிரமிக்கணும் அவர் சொந்தமாய்ட்டு அவர் போயிட்டு போய்ட்டு உபயோகி வரான் பட்டதான தரக்கனுசரிச்சிட்டு நம்ம அவரை சாமிகளை கொண்டிருக்கோம் நம்ம பேக் கூடாது சாமி மாற நம்ம விட சௌகரியங்கள் உண்டாக்கிட்டு நியூஸ் டெஸ்க் யூ டாக்